அன்பு உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் இந்த வீடியோவில் எப்படி வைக்கிறதுன்றதை பார்க்கலாம். முதல்ல ஆரோக்கியம் முக்கியன்றதை எல்லாருமே புரிஞ்சுக்கணும். நம்ம எவ்வளோ தான் பணம், சொத்து, வசதியான ஒரு வாழ்க்கை, ஆடம்பரம், பேர், புகழ் சேர்த்து வச்சுருந்தாலும் ஆரோக்கியமான உணவில் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணலனா, கவனம் செலுத்தலைனா நிச்சயமாக நாம் இதை எதையுமே அனுபவிக்க முடியாது. அதனால் நமக்கு எப்படி பிளான் பண்ணுறோம், நம்ம லைஃப்பில் என்னென்னா நம்ம அச்சீவ் பண்ணணும், என்ன நம்ம பிளான் பண்ணணும், ஃப்யூச்சரில் சேர்த்து வைக்கணும், இடம் வாங்கணும், சொத்து வாங்கணும், நகை சேர்த்து வைக்கணும், இப்போயே நகை விலை இவ்வளோ ஆயிடுச்சு, இன்னும் ஃப்யூச்சரில் இவ்வளோ ஆகுமோ அப்படின்ற ஒரு பயம் எல்லா கேட்டகரிஸ் ஆஃப் பீப்புளுக்குமே கண்டிப்பாக இருக்கும். அப்படி இருக்கும்போது கூட நம்மளுடைய வாழ்க்கையில் ஆரோக்கியம்தான் முதல்ல அப்படின்றத நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஆரோக்கியம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் உழைக்க முடியும். உழைச்சாதான் நம்மளுடைய கோல்ஸை நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். அதனால் முதல்ல ஆரோக்கியம். அந்த ஆரோக்கியத்துக்கு உறுதுணையாக இருக்கிறது நம்ம சாப்பிட்ற சாப்பாடு. காய்கறிகள் உடலுக்கு அவ்வளோ ஒரு விட்டமின்கள், தாதுக்கள், மெக்னீசியம் இந்த மாதிரி நிறைய சத்துக்களை உள்ளடக்கி இருக்கு. நலம் தரும், ஆரோக்கியம் தரும், ஆற்றல் தரும் காய்கறிகளை அன்றாடம் உணவுல சேர்த்துக்கோங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கு முக்கியமாக குழந்தைங்க அடம் பிடிச்சா கூட அவங்களுக்கு சாப்பாட்டில் எப்படியாவது அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி செஞ்சு கொடுங்க. முக்கியமாக நீங்கள் இந்த காய்கறிகளை அன்றாடம் உணவில் பயன்படுத்தும் பொழுது நோய் இல்லாமல் வாழலாம். ஏன்னா எல்லா காய்கறிகளிலுமே நோய் எதிர்ப்பு சக்தி நிறைந்த ஒரு காய்கறியாக இருக்கும். அதே மாதிரி ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துது. மேலும் நோய் எதிர்ப்பு சக்தியும் கொடுத்து எலும்புகளையும் வலுப்படுத்துது. டாக்டர்கிட்ட ஒரு நோயின்னு போக வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி பல ஆரோக்கியங்கள் நிறைந்த இந்த காய்கறிகளை நாம் அன்றாட உணவில் பயன்படுத்தி சாப்பிடும் பொழுது நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கை நம்மளுடைய விருப்பத்திற்கு ஏற்றாற் போல அமையும் அப்படின்றதுல எந்த சந்தேகமுமே கிடையாது. எவ்வளோ வசதி வாய்ப்புகள் நீங்கள் வச்சுருந்தாலும் ஆரோக்கியமான உணவுகள் சாப்பிட்டா மட்டும்தான் ஆரோக்கியமான வாழ்க்கையே நாம் வாழ முடியும். சந்தோஷமாக எல்லாத்தையுமே அனுபவிக்க முடியும். கத்திரிக்காயில் நிறைய நார் சத்துக்கள் இருக்குது. மேலும் ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்துது. கத்திரிக்காயில் இருக்க சத்துக்கள் உடலுக்கு நிறைய ஆரோக்கியம், விட்டமின்களை கொடுக்குது. முருங்கைக்காயில் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. ரத்தத்தினுடைய சர்க்கரை அளவையும் கட்டுப்படுத்துகிறது. மேலும் முருங்கைக்காயை நாம் சாப்பிடும் பொழுதும் எலும்புகளும் வலுவாகுது. பல நன்மைகள் நிறைந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் எப்படி வைக்கிறதுன்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். முதல்ல பருப்பு ஒரு நூறு கிராம் எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு அந்த பருப்பு கூட ஒரு நாலஞ்சு டைம் நல்லா தண்ணி விட்டு கழுவிடுங்க. கழுவிட்டு குக்கரில் வச்சு நல்லா தண்ணி ஒரு மூணு கிளாஸ் விட்டு திட்டமாக மஞ்சள் தூள், சிட்டிகை பெருங்காயத்தூள், நிச்சயமாக இதில் நீங்கள் பூண்டு போடணும். பூண்டு போட்டால் தான் உடலுக்கு நல்ல ஆரோக்கியம். இந்த வாய்வுன்னு சொல்லுவாங்க இல்லையா, கை கால் முட்டி பிடிக்கிறது, அதெல்லாம் எதுவும் இல்லாமல் இருக்கும். அதனால் பூண்டு கண்டிப்பாக பருப்பு எந்தெந்த சாப்பாட்டில் சேர்க்குறீங்களோ அத்தனை ஐட்டம்ஸ்லேயுமே அத்தனை பருப்புகளையுமே நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பூண்டு சேர்க்கணும். பூண்டை போட்டு சிட்டிகை எண்ணெய் விட்டு, நல்லெண்ணெயும் இல்லை நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெய் விட்டு குக்கரில் ஒரு நாலு விசில் வர வரைக்கும் நல்லா வெந்து எடுத்துருங்க. தனியாக எடுத்து வச்சுடுங்க. இப்போ நான் காய்கறிகள்லாம் கட் பண்ணிக்கிறேன். சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப நல்லது, நேரம் ஆகும், இருந்தாலும் மருத்துவ குணங்கள் நிறைந்ததும் இந்த சின்ன வெங்காயத்தில். அதனால் சின்ன வெங்காயத்தை அடிப்பாகம் மேல் பாகத்தை தோலை எடுத்துகிட்டு நல்லா நாலஞ்சு தடவை கழுவி நல்லா தனியாக எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் முழுசாகவே போட்டுருவேன், ஏன்னா நான் நல்லா வேக வச்சுக்கிறதுனால எனக்கு அந்த கட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. சின்ன வெங்காயத்தை நீங்கள் கட் பண்ணி போடணுன்னா நீங்கள் போட்டுக்கலாம். காய்கறிகள் கத்திரிக்காய், முருங்கைக்காயை கத்திரிக்காயை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி முருங்கைக்காயும் ஒரு விரல் அளவு இருந்தால் போதும், ரொம்ப அதிகமாக சின்னதாகவும் கட் பண்ண வேண்டாம். கட் பண்ணி அதை நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. சமையலுக்கு தேவையான காய்கறிகள் வெங்காயம், தக்காளி நான் ஏற்கனவே குக்கரில் பருப்போடு சேர்த்து வேக வச்சுட்டேன். அதனால் தக்காளி போட வேண்டாம். இப்போ நான் தனியாக அரிய வேண்டாம். முருங்கைக்காய், கத்திரிக்காய் இது கூட நான் வெங்காயத்தையும் நல்லா கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் வச்சு அதுக்கு முன்னாடி பருப்பு நல்லா வெந்துருச்சான்னு பார்த்து பருப்பை இறக்கி வச்சுடுங்க. பருப்பை நான் கடையில், ஏன்னா பருப்பே நல்லா வெந்துட்டு வெந்துட்டு நல்லா வெந்து இருந்தது. அதனால் நான் பருப்பை போட்டு கல் சட்டியில் போட்டு கடையில். அதனால் பருப்பை வந்து நல்லா வேகிற வரைக்கும் ஒரு நாலஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. கடாய் வச்சு கடாயில் எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு, சீரகம் போட்டு நல்லா பொரி வரட்டும். வந்த பிறகு நீங்கள் வச்சுருக்க அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கின பிறகு இந்த கத்திரிக்காய், முருங்கைக்காயும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். அப்போ தான் குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும் சாம்பார். கத்திரிக்காய், முருங்கைக்காய் நல்லா அந்த கலர் மாறும். அந்த கலர் எப்படி மாறும்னா, கத்திரிக்காய் வந்து ப்ளூ கலர்லேருந்து ஒரு ப்ரௌன் கலரில் மாறும். அதே மாதிரி முருங்கைக்காயும் அந்த க்ரீன் கலர்லேருந்து உங்களுக்கு ஒரு பேல் க்ரீனில் மாறும். மாறினவுடனே நீங்கள் திட்டமாக உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் போட்டு தண்ணி ஒரு மூணு கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வைங்க. காய் நல்லா வேகணும். காய் வெந்த பிறகு நீங்கள் பருப்பு வேக வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த பருப்பை நல்லா கடைஞ்சிட்டு அந்த பருப்பை நீங்கள் இந்த குழம்புலையே ஊற்றிடணும். நல்லா கொதி வரணும். நீங்கள் கொதி வரும்போது நீங்கள் பெருங்காயத்தூளும் கருவேப்பிலையும் போட்டுருங்க. புளியை நல்லா கொட்டை தோல் இதெல்லாம் இல்லாமல் க்ளீன் பண்ணி சுத்தமாக ஒரு பாத்திரத்தில் ஒரு தடவை நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா நல்ல தண்ணியில் நீங்கள் அரை கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா ஊற வச்சுடுங்க. சாம்பார் வைக்க போகிறதுக்கு முன்னாடியே காரக்குழம்பாக இருக்கட்டும், புளிக்குழம்பாக இருக்கட்டும், குருமா குழம்பு, எந்த குழம்பாக இருக்கட்டும், சாம்பாராக இருந்தாலும் கூட ஒரு அரை மணி நேரம் முன்னாடி புளியை ஊற வச்சுடுங்க. அப்போ தான் புளி நல்லா சாறு இறங்கி வாசனையாக அந்த குழம்புல விடும்போதும் நம்மளுக்கு டேஸ்ட் எல்லாமே மிக்சடாக சேர்த்து சூப்பராக நம்மளுக்கு வரும். அதனால் குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புளியை கடைசியாக தான் விடணும். ஏன்னா காய்கறிகள் கத்திரிக்காய், முருங்கைக்காய், நம்ம போட்டிருக்க வெங்காயம், தக்காளி இவைகள் எல்லாமே நல்லா வேகணும். அப்போ தான் குழம்பு நல்லா கன்சிஸ்டண்ட்டாக வரும். ஸோ அதனால் வந்து நாம் இந்த புளி தண்ணியை கடைசியாக தான் விடணும். கடைசியாக விட்டு நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்குங்க. சாம்பார் உங்களுக்கு கம கமன்னு அவ்வளோ சூப்பராக வாசனையாக இருக்கும். எந்த ஒரு குழம்பு பொரியல் செய்கிறதா இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்சன்ட்ரேட் பண்ணி பொறுப்பாக அந்த வேலையை நாம் செய்யும் பொழுது உண்மையிலே அதுக்குண்டான ஒரு ருசியும் மணமும் அடிச்சிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். நீங்கள் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் சாப்பிட்டா கூட நீங்கள் வைக்கிற ஒரு குழம்போட ருசி அங்கே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. காரணம் என்னென்னா நாம் பார்த்து பார்த்து சமைக்கிறது. ஒரு காய்கறியை கழுவும் போதும் சரி, அதை வதக்கும் போதும், அதை நல்லா கொதி விட்டு இறக்கும் போதும் கடைசியாக நல்லா வாசனையாக நல்லா இருக்கணும்னு சிட்டிகை பெருங்காயத்தூள் போட்டு கருவேப்பிலை போட்டு இருக்கிறத அந்த குழம்ப இறக்கி நம்ம சாப்பாடு போட்டு தட்டில் ஒரு குழந்தைக்கோ வீட்டில் இருக்கவங்களுக்கோ போட்டு கொடுங்க. அந்த சாப்பாட்டுக்கு ஈடு இணை வேறு எதுவுமே வராது. உண்மையாலுமே நான் சொல்கிறது உங்கள் வாழ்க்கையிலையும் நடக்கும், நடந்தும் இருக்கலாம். ஏன்னா என்னோடய வாழ்க்கையில் அப்படி தான். நான் ஒரு குழம்பு வச்சு என் குழந்தைக்கு முதல்ல சாப்பாடு போட்டு கொடுப்பேன். கொதிக்க கொதிக்க சாப்பாடு சுட சுட சாதம் வடித்து சுட சுட குழம்பு அடுப்புலேருந்து இறக்கிறதுக்கு முன்னாடியே நான் குழம்ப ஊற்றி கொடுத்துருவேன் பாப்பாவுக்கு. சூப்பராக இருக்குமா, எப்படி செஞ்சேன் அப்படின்னு கேட்பா பாப்பா. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம போடுற இன்க்ரீடியன்ட்ஸை, நம்ம வாங்குகிற காய்கறிகள், நம்ம வைக்கிற நேரம், நம்ம உழைக்கிற உழைப்பு, இது எல்லாத்த விட நம்ம குழந்தை சாப்பிட்ணும், வீட்டில் இருக்கவங்க சாப்பிட்ணுன்னு நம்ம அன்பாக அக்கறையாக சமைக்கும் பொழுதும் அதுக்கு ஈடு இணையே கிடையாது. அதனால் வெளியில் நீங்கள் சாப்பிட்றது ஒரு வேளை உங்களுக்கு அதிகமாக பிடிச்சிருந்தாலும் கூட நீங்கள் வீட்டில் சமைச்சு பாருங்கள், செஞ்சு கொடுங்க. நிச்சயமாக உங்களுடைய சாப்பாடு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ எனக்கும் உங்கள் எல்லாருக்குமே சமைச்சு கொடுக்கணும், உங்கள் எல்லாருக்குமே சாப்பாடு போடணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. நிச்சயமாக கடவுளோட ஆசீர்வாதத்தினால ஒரு நாள் மிகப்பெரிய ஒரு ஃபுட் கேன்டீன் வச்சு, ஹோட்டல் வச்சு நான் எல்லாருக்குமே சமைச்சு கொடுப்பேன். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே உங்களுக்கு வயிறார சாப்பாடு போட்டு நானும் உங்கள் கூட உட்காந்து சாப்பிடுவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை மனசில் ஒரு பெரிய கனவும் இருக்குது, லட்சியமும் இருக்குது. இது எல்லாமே ஒரு நாள் நிறைவேறணும்னு ஆண்டவனை நான் பிரார்த்திக்கிறேன். உங்கள் எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணி லைக்ஸ்க்கு ஷேர்ஸ் கொடுக்கறதுக்கு உண்மையாலுமே நான் முதல் முதல்ல சேனல் ஆரம்பிக்கும் போது உங்கள் சேனல்லாம் யார் பார்ப்பான்னு என்னை கேவலமாக எவ்வளோ பேர் கே சிரித்தாங்க என்னை பார்த்து. அது வரைக்கும் எனக்கும் நம்பிக்கை இல்லை. ஆனால் நீங்கள் இவ்வளோ பேர் இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழு பேர் தொடர்ந்து சேனலை பார்த்துட்டு வரீங்க, உங்கள் ஆதரவை கொடுக்குறீங்க. எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. யூடியூப்லேருந்து எனக்கு எந்த வருமானமும் இது வரைக்கும் வரல. ஆனாலும் நீங்கள் கொடுக்குற ஒரு அன்பும் பேராதரவும் எனக்கு தொடர்ந்து நான் வீடியோஸை போடணுன்ற ஒரு நம்பிக்கையை கொடுக்குது. வீடியோ எடிட்டிங் பற்றி ரொம்ப தெரியாது, எடு வீடியோ எடுக்கவும் எனக்கு யாரும் கிடையாது. பாப்பா தான் எப்பயாவது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க ஸ்கூல் போயிட்டு வந்த பிறகு. ஏன்னா அவங்களும் படிக்கணும். ரொம்ப யூடியூப் ஒர்க்லேயும் அவங்கள நான் இன்வால்வ் பண்ணுறது கிடையாது. ஏன்னா என்னோடய கனவு லட்சியம் எல்லாமே ரெண்டு டிகிரி முடிச்சுட்டு சம்பாதிக்கணும்னு இருந்தாலும் யூடியூப்பில் தொடர்ந்து நான் போராடுறேன், ஒரு நாள் ஜெயிப்பேன்ற நம்பிக்கையில்.